இருக்கிறவராக இருக்கிறேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறையாக என் பேர் பிரஸ்தாபம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்திலிருந்து இஸ்ரவேலர் வெறுங்கையாய் திரும்புவதில்லை, எகிப்தியரின் கையில் தயவு கிடைக்க பண்ணுவேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளி உடைமைகள், பொன்னுடைமைகள், வஸ்திரங்கள் என்று எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மோசேயின் கோலை சர்ப்பமாய் மாற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மோசேக்கு வாயாக ஆரோனை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீ எகிப்திற்கு திரும்பி போ, உன் பிராணனை வாங்கத் தேடினவர்கள் எல்லாம் இறந்து விட்டார்கள் என்று மோசேயை அனுப்பினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்களை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கும்போது எங்களோடு இருந்து பேசுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கோலை கையிலே பிடித்து கொண்டு போ, இதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சேஷ்டபுத்திரன் என்று சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் சேஷ்டபுத்திரனாகிய இஸ்ரவேலை அனுப்பவில்லை என்றால் உன் சேஷ்டபுத்திரனை சங்கரிப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மோசே ஜனங்களிடத்தில் விவரித்தபோது ஜனங்கள் விசுவாசிக்கும்படி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்கள் தேவன் தங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றபோது விசுவாசித்து தலைகுனிந்து தொழுது கொண்டார்களே, உமக்கு ஸ்தோத்திரம். மோசேயை நோக்கி நான் யெகோவா என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவிப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தின் அடிமைத்தனத்திற்கு நீங்கலாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனையினாலும் உங்களை மீட்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தின் சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இன்றும் எங்களுக்கு சுமைகளாயிருக்கும் கடன் பிரச்சனைகளை நீக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மோசேயை பார்வோனுக்கு தேவனாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தி எகிப்திலே அடையாளங்களையும் அற்புதங்களையும் மிகுதியாய் நடப்பித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்துக்கு விரோதமாக உம் கையை நீட்டி மகா தண்டனையினால் எகிப்தை வாதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சர்ப்பமாய் மாறின ஆரோனின் கோல் மற்ற எல்லா கோல்களையும் விழுங்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்து தேசமெங்கும் தண்ணீரை இரத்தமாய் மாற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தவளைகள் வந்து எகிப்து தேசத்தை மூடிக்கொள்ளும்படி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்து நாறிப்போகும்படி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்து தேசம் எங்கும் பூமியின் புழுதியெல்லாம் பேன்களாய் மாறப்பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தின் மந்திரவாதிகளும் பேன்களை பிறப்பிக்கும்படி பிரயத்தனம் செய்தும் முடியாமல் போக வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தின் மந்திரவாதிகள் பேன்களின் நிமித்தம் இது தேவனுடைய விரல் என்று சொல்ல வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தி செவிகொடாமற் போக வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பலவிதமான வண்டுகளை அனுப்புவேன், எகிப்தியர் வீடுகளும் அவர்கள் தேசமும் வண்டுகளாய் நிறையும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். வண்டுகளினாலே எகிப்து தேசம் கெட்டுப்போக வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் இஸ்ரவேலரின் பகுதிக்குள் வண்டுகள் வராமல் பாதுகாத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் உலகத்திலிருந்து வேறு பிரித்து எங்களை விசேஷமாய் காக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொடிதான கொள்ளை நோயை உண்டாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொள்ளை நோயினால் எகிப்தியரின் மிருக ஜீவன்களை அழித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொள்ளை நோயிலிருந்து இஸ்ரவேலரின் மிருக ஜீவன்களை காப்பாற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சூளையின் சாம்பலை கொண்டு எரிபந்தமான கொப்புளங்களை எகிப்தியரின் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் வரப்பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எரிபந்தமான கொப்புளங்கள் எகிப்தின் மந்திரவாதிகள் மேலும் வரவைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சகல விதமான வாதைகளை உன் இருதயத்திலும் உன் ஊழியக்காரர் மேலும் உன் ஜனங்கள் மேலும் அனுப்புவேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்திலே இதுவரைக்கும் பெய்யாத கொடிய கல்மழையை கட்டளையிட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இடி முழக்கங்களையும் கல்மழையையும் அனுப்பினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினி தரையிலே வேகமாய் ஓடப்பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கல்மழையும் கல்மழையோடு கலந்த அக்கினியும் மிகவும் கொடியதாயிருந்ததே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்து தேசமெங்கும் மனிதரும் மிருக ஜீவன்களும் வெளியில் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கல்மழை அழித்து போட்டதே, உமக்கு ஸ்தோத்திரம். வெளியின் மரங்கள் பயிர் வகைகளை எல்லாம் கல்மழை அழித்து போட்டதே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேலர் இருந்த கோசேன் நாட்டிலே மாத்திரம் கல்மழை இல்லாதிருக்க பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை ஒரு சேதமுமின்றி காப்பாற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.